வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் கூட இருக்கு கஞ்சா சட்டவிரோத கடத்தலில் ஈடுபடும் மக்கள் அதாவது இந்த சொல்லுக்கு இரட்டை முகங்கள் ஒண்ணு இயற்கை வாழ்க்கை வாழும் மக்கள் இன்னொன்னு குற்ற உலகில் சிக்கி தவிக்கும் குழுக்கள் இந்த கடினமான சமூக உண்மையையே மையமாக கொண்டு இயக்குனர் கிருஷ் காட்டி படத்தை உருவாக்கி இருக்கிறார் கதை அப்படின்னு பார்த்தோம்னா ஷீலாவதி அனுஷ்கா ஷெட்டி ஒரு பஸ் கண்டக்டரா இருக்காங்க சாதாரண பெண் ஆனால் எல்லை பகுதியில் வாழ்றதால அவங்க தினசரி வாழ்க்கையை ஆபத்தான சூழலில் தான் நடக்குது அவருடைய மாமா தேசிராஜு விக்ரம் பிரபு வெளியில் சாதாரண டெக்னீஷியன் ஆனால் கடந்த காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிளாக் சீக்ரெட்டும் இருக்கு இதற்கிடையில போலீஸ் அதிகாரி விஸ்வதிப் அவர்தான் ஜகபதி பாபு கஞ்சா மாபியா நாயுடு சகோதரர்கள் அவங்க ரவீந்திர விஜயும் சைத்தன்யராவும் அரசியல்வாதிகள் வி டி வி கணேஷ் எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் மோத ஆரம்பிக்கிறார்கள் அந்த போராட்டத்தில் ஷீலாவதி எப்படி உயிர் காப்பாற்றப்படுகிறார் உண்மையான காட்டியார் யார் என்பதே கதையின் கரு நடிப்பின் பார்த்தோம்னா அனுஷ்கா ஷெட்டி பெண் மைய படங்களின் லேடி சூப்பர் ஸ்டார் ஆனா இந்த முறை வெளிப்பாட்டில் பின்தங்கிவிட்டார் சில ஆக்ஷன் சீன்கள் பவர் இருந்தாலும் உணர்ச்சிப்பாடு இல்லை விக்ரம் பிரபு கேரக்டர் பிரசன்ஸ் நல்லா இருக்கு முதல் பாதையில நல்லா இருந்தாரு இரண்டாம் பாதையில பலவீனம் ஆயிட்டாரு ஜகபதி பாபு அனுபவம் தெரிந்தாலும் கதை அவருக்கு பெரிய ஸ்கோப் தரல வில்லன்ஸ் பார்த்தா ரவீந்திர விஜய் ஜான் விஜய் சைத்தன்ய ராவ் கொடூரம் காட்டப்பட்டாலும் தாக்கம் இல்லை ஜிசு சென் குப்தா பி கணேஷ் வேடத்திற்கு ஏற்றபடி நடித்தாலும் நினைவில் நிற்கல அடுத்ததா டெக்னிக்கல் அம்சத்தை பார்த்தோம்னா டைரக்ஷன் கிறிஷ் ஜெகர்லா முடி வித்தியாசமான கதையை தேர்ந்தெடுத்தாரு ஆனா நரேஷன் டெம்ப்ளேட் முதல் பாதி சுமாராக இருந்தாலும்

ப்ரொடடக்ஷன் வேல்யூஸ் சராசரிதான் ஓகேங்க படத்துடைய பலம் அப்படின்னு எத சொல்லலாம்னா வித்தியாசமான ஒரு சப்ஜெக்ட் சில டயலாக்ஸ் பலவீனங்கள்னு பாத்தா புது தன்மை கம்மி வில்லன்களுக்கு வலிமை கம்மி உணர்ச்சியும் கம்மியா இருக்கு இரண்டாம் பாதி சலிப்பு தட்டது மொத்தத்தில் காட்டி என்ற சொல்லின் இரு முகங்களை படம் பேச வேண்டும் ஆனா கிரிஷ் பழைய கமர்ஷியல் ஸ்டைல் சிக்கிட்டாரு அனுஷ்கா கேரக்டருக்கு ஏற்ற பவர் இல்ல வில்லன்ஸ் பில்டப் இருக்கு படம் ஒரு மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி முடிவா காட்டி லாஸ்ட் பேட்டல் அழகான ஐடியா இருந்தாலும் கதை சொல்லும் முறை சலிப்பை ஏற்படுத்தியது ரேட்டிங்னு பார்த்தோம்னா டூ பாயிண்ட் டூ ஃபைவ் ஃபோர் ஃபைவ் காட்டி என்றால் மலை மக்கள் அதே சமயம் சட்டவிரோத கடத்தலில் சிக்கியவர்கள் என்பதையும் குறிக்கும் அந்த கடினமான உண்மையை சொல்லும் முயற்சியில் படம் வந்திருந்தாலும் திரைக்கதை பலவீனம் ஆயிடுச்சு பெண்மைய படங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்க வேண்டும் என்றால் கதை உணர்ச்சி வில்லன் பில்டப் மூன்றும் வலிமையா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுது இந்த மாதிரி சமூக பிரச்சனையை மையமாக கொண்ட படங்கள் உங்களை கவருதா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மீண்டும் சந்திப்போம் அடுத்த ரிவ்யூல நன்றி வணக்கம்